நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு கிராமங்களிலே ரெண்டு கோடியே முப்பத்தஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கான தொகையை ஒதுக்கீடு செய்து ரோடு வசதி, நம்முடைய மல்லும் குடிதண்ணீர் வசதி, சைடு வாய்க்கால் வசதி, அது மட்டும் இல்லாமல் சமுதாய நலக்கூடங்கள், இப்படி அனைத்து வேலைகளும் இந்த தொகையிலே செய்வதற்கான பூமி பூஜை காலையிலிருந்தே செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் விளையாட்டு மைதானங்கள், பிள்ளைகள் விளையாடுவதற்கு ஏற்ற விளையாட்டு மைதானங்களுக்கும் பூமி பூஜையானது போடப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இந்த தொகுதியுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு நிதிகளை அனைத்து துறைகளிலுமிருந்து ஒதுக்கப்பட்டு பொதுப்பணித்துறை, உள்ளாட்சித்துறை, விளையாட்டுத்துறை, இப்படி பல்வேறு துறைகள் மூலமாக நிதிகள் ஒதுக்கப்பட்டு இன்றைக்கு வெகு விரைவாக அந்த பணிகளெல்லாம் இன்றைக்கு நடந்தேறி கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு விடுபட்ட பணிகளுக்கும் இன்றைக்கு பூமி பூஜை போடப்பட்டிருக்கின்றது. மேலும் பல்வேறு பணிகளுக்கு ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டிருக்கின்றது. அது வெகு விரைவாக அரசினுடைய ஒப்புதல் கிடைத்தவுடன் அதற்கான பணிகள் வெகு விரைவாக நடைபெற இருக்கின்றது. மத்திய அரசுடைய சாட்சி என்ற திட்டத்தின் கீழாக நம்முடைய அந்த காட்டேரிக்குப்பம் பகுதியிலே நம்முடைய மூணு கோடியே நாற்பது லட்சத்திற்கு நம்முடைய பிள்ளைகள் விளையாடுவதற்கு உள் விளையாட்டரங்கம் இன்றைக்கு மத்திய அரசுடைய ஒப்புதல் இன்றைக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவாக அதற்கான ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவாக அந்த உள் விளையாட்டு அரங்கத்திற்கான பூமி பூஜை அடிக்கல் நாட்டு விழாவும் இங்கே செய்யப்பட இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ரிங்காரெட்டிப்பாளையம் அந்த சுகர் மில்லில் இருக்கின்ற அந்த வேலை செய்கின்ற அந்த ஊழியர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த தொகை கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கோடி ரூபாய் அந்த தொகை அவர்களுக்கு நிலுவைத் தொகை சம்பளம் பாக்கி கொடுக்க வேண்டியிருக்கின்றது. அதை இந்த நிதிநிலை அறிக்கையிலே அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இது அரசினுடைய ஒப்புதலுக்காக இந்த கோப்புகள் சென்றிருக்கின்றது. கூடுமானவரையில் அடுத்த வாரத்தில் அந்த பணமானது அவர்களுக்கு கொடுக்கப்பட இருக்கின்றது. இப்படி அனைத்து விதமான வேலைகளும் இன்றைக்கு நம் இந்த மண்ணாடிப்பட்டு தொகுதியிலே இன்றைக்கு நடந்தேறி கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த தொகுதியிலே மக்களுடைய கோரிக்கைகளை கேட்டு உடனுக்குடன் அதை தீர்த்து வைக்கின்ற நடவடிக்கை இன்றைக்கு எடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் மின்சாரத்துறையின் மூலமாக கிட்டத்தட்ட நாலரை நான்கரை கோடி ரூபாய் அளவிற்கு கிட்டத்தட்ட பதினோரு டிரான்ஸ்ஃபார்மர்கள், புதிய டிரான்ஸ்ஃபார்மர்கள் வைப்பதற்கான பணியும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எங்கெங்கெல்லாம் மின்கம்பிகள், பழைய மின்கம்பிகள் இருக்கின்றதோ அந்த இடத்தெல்லாம் புதிய மின்கம்பிகளை மாற்றுவதற்கான அந்த டெண்டரும் விடப்பட்டு இன்றைக்கு அதன் மூலமாக பணிகளும் இன்றைக்கு வேகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படி அனைத்து விதத்திலும் குடிதண்ணீர் பிரச்சனை, அது மட்டும் ரோடு பிரச்சனை, இப்படி எல்லா பிரச்சனைகளும் சரி செய்வதற்கான நடவடிக்கையை தொடர்ந்து இந்த தொகுதியில் எடுக்கப்பட்டு வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு முதியோர் பென்ஷன் கிட்டத்தட்ட நாலாயிரம் பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இது வரைக்கும் நாலாயிரம் பேருக்கான முதியோர் பென்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மகளிர் உதவித்தொகை கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு இந்த தொகுதியிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது மகளிர் உதவித்தொகை. இந்த மாதத்திலிருந்து அந்த மகளிர் உதவித்தொகை ரெண்டாயிரத்து ஐநூறாக உயர்த்தி வழங்கப்பட இருக்கின்றது. ஆயிரம் ரூபாயாக கொடுத்த வந்த தொகை ரெண்டாயிரத்தி ஐநூறாக இந்த மாதத்திலிருந்து கொடுக்கப்பட இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு முதியோர் உதவித்தொகை வந்தவுடன் ஐநூறு ரூபாய் உயர்த்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது ஒரு ஐநூறு ரூபாய் உயர்த்தி கொடுப்பதற்கான அரசாணை வெளியிடப்பட்டிருக்கின்றது. அது வெகு விரைவாக அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து மூவாயிரம் ரூபாயாக உயர்த்தி கொடுப்பதற்கான நடவடிக்கை இந்த அரசாங்கம் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றது. அதுபோல் நூறு நாள் வேலைவாய்ப்பானது அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய மக்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். அதற்காக நம்முடைய பணிகள் தயாரிக்கப்பட்டு ஒப்பந்த புள்ளிகளுக்கான அந்த பணிகள் தயாரிக்கப்பட்டு அரசினுடைய ஒப்புதலுக்காக அந்த கோப்பானது இன்றைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. வெகு விரைவாக அந்த நூறு நாள் வேலைகளையும் நம்முடைய மக்களுக்கு கொடுப்பதற்கான நடவடிக்கை இந்த அரசாங்கம் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றது. எல்லா நிலைகளிலும் இன்றைக்கு நம்முடைய தொகுதியினுடைய வளர்ச்சிக்கு, குறிப்பாக மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு இந்த அரசாங்கம் எல்லா வகையிலும் இன்றைக்கு அனைத்து முயற்சிகளும் எடுத்து இன்றைக்கு மக்கள் நலனுக்காக இந்த அரசாங்கம் இன்றைக்கு பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் இந்த தொகுதி மண்ணாடிப்பட்டு தொகுதி ஒரு மிக சிறந்த தொகுதியாக வருவதற்கான அனைத்து விதமான வேலைகளும் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
காங்கிரஸ் பாத யாத்திரை போகிறாங்க டெய்லியும். டெய்லியுமே வந்து உங்களுடைய சொத்து பட்டியலை வெளியிடுவேன், உங்களை பற்றியான குறைகளை தான் வந்து பாத யாத்திரை முன்னாள் முன்னாள் முதல்வர் சொல்லிட்டு வர்றாரு. இது எப்படி நான் பார்க்குறேன்?
அப்படி சொன்னால் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமிக்கு என்னை பார்த்து அவருக்கு பயம் இருக்குதுன்றது இதுலேருந்து தெரியுது. என்னை பார்த்தா அவருக்கு பயம் இருக்குதுன்னு தெரியுது. என்னுடைய சொத்து பட்டியலை பொறுத்த வரைக்கும் நான் அரசியலுக்கு வரும்பொழுது நான் கஞ்சிக்கு வழி இல்லாத அரசியலுக்கு வரல. நான் பிறக்கும் பொழுதே ஒரு நிலச்சுவாந்தருடைய பிள்ளையாக பிறந்து தான் இந்த அரசியலுக்கு வந்தேன். அதனால் நான் வந்து தவறாக சொத்து சேர்க்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. எனக்குன்னு தொழில் இருக்குது. அந்த தொழில் ரியல் எஸ்டேட் தொழில் இருக்குது, விவசாயம் பண்ணுறேன், எனக்கு எல்லா தொழிலும் இருக்குது. அந்த தொழில் மூலயமா வருமானம் எனக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதை வச்சு தான் இன்றைக்கும் நான் வந்து அரசியல் பண்ணிகிட்ருக்கேனே தவிர என்னுடைய சொத்தை பொறுத்த வரைக்கும் நான் வருமான வரித்துறைக்கு என்னுடைய சொத்துடைய அனைத்து டாக்குமெண்ட்டும் கொடுத்து முறையாக வருமான வரி கட்டி தான் என்னுடைய தொழிலை பண்ணுறேன். அந்த தொழில் இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நான் ஒவ்வொரு முறையும் தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்கின்ற பொழுது இந்த சொத்துடைய பத்திரத்தை எல்லாமே நான் தேர்தல் கமிஷன்லேயே கொடுத்துருக்கேன். அதை வெப்சைட்லேயே போட்டிருக்கிறாங்க. அவர் ஏங்கிட்ட இருக்குது ஏங்கிட்ட நம்ம பூச்சி காட்டுற மாதிரி பூச்சி காட்டுறாரு. அவர் எதை வேணாலும் அதை பண்ணட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எந்த சொத்து வேணால் எல்லாருக்குமே நான் டிரான்ஸ்பரண்ட்டாக வச்சுருக்கிறேன் எல்லா சொத்தையும்.
அவர் எந்தெந்த சொத்து எங்கெங்கே சேர்த்து வச்சுக்கிறாருன்ற பத்திரமும் என்கிட்ட இருக்குது. அவர் ஹைதராபாத்தில் என்ன சொத்து வச்சுக்கிறாரு, டெல்லியில் எங்கே சொத்து வச்சுக்கிறாரு, என்னென்ன ஊரில் என்ன சொத்து வச்சுக்கிறாரு டாக்குமெண்ட்டு என்கிட்ட இருக்குது. அந்த டாக்குமெண்ட்டு. ரெண்டாவது பினாமி பேரில் பாகூரில் அவங்க சம்மந்தி பேரில் நூறு ஏக்கருக்கு மேலே நிலம் வாங்கி வச்சுக்கிறாரு. அந்த டாக்குமெண்ட்டும் எங்ககிட்ட இருக்குது. அந்த சொத்து பட்டியல் வெளியிடுவோம். நீங்கள் ஆரம்பத்தில் வரும்போது அரசியலுக்கு வரும்பொழுது எந்த நிலையிலேருந்து அரசியலுக்கு வந்தீங்க, இன்றைக்கி நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்க, இன்றைக்கி உங்களுடைய சொத்து பட்டியல் என்ன, இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா? அதாவது தொடர்ந்து வந்து ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்கிறதால அது உண்மையாயிடும்ன்ற ஒரு இதில் அவர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ என்னையே அவர் தாக்கி பேசுகிறார். அப்போ என் மேலே பயம் அவருக்கு அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். என் மேலே பயம் அவருக்கு அதிகமாக இருக்குது. அதனால தான் அவர் வந்து என்னையே டார்கெட் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. அவர் பேசட்டும், பேசுறதுக்கு நல்லது. அதனால் பொறுத்த வரைக்கும் எதையும் சந்திக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். யாருக்கு யாருக்காகவும் எதற்கும் பயந்து ஓடி ஒளியிறவன் இல்லை. இன்றைக்கி தொடர்ந்து இந்த தொகுதியில் ஒவ்வொரு தொகுதியிலும் இன்றைக்கு தொடர்ந்து அரசியலில் இன்றைக்கு இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அவராவது முதலமைச்சராக இருந்து அடுத்த கட்டத்தில் தேர்தல் நிற்கிறதுக்கே பயந்து ஓடினவர் அவர். இதில் மக்களுக்கு செய்யாமல் ஓடினவர் அவர். அதனால் அது மாதிரிலாம் நாங்கள் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் எதையும் சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் வந்து எந்த எந்த சொத்து பட்டியலில் வெளியிட்டாலும் அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதுக்கான உரிய அனுமதியோடு வருமான வரி கட்டி தான் ஒவ்வொரு சொத்தையும் வாங்கி வச்சுருக்கிறோமே. எதையுமே இல்லீகலாகவோ எந்த பினாமி பேர்லேயோ எந்த சொத்தும் நான் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான் வந்து வருமான வரி கட்ட பயந்தால் தான், நான் அரசாங்கத்துக்கு மறைச்சி பண்ணால் தான் பினாமி பேரில் சொத்து வைக்கணும். அவர் மாதிரி அவங்க சம்மந்தி பேரில் நூற்றம்பது ஏக்கர் வாங்கி வச்சோன்னா இல்லை. அதனால் எல்லாமே எங்கள் இப்போ என் பேர்லேயும் என்னுடைய மனைவி பேர்லேயும் தெளிவாக வச்சுருக்கிறோம். எல்லா சொத்துமே தெளிவாக வச்சுருக்கிறேன். வருமான வரி காட்டியிருக்கிறேன். ஒவ்வொரு வேட்புமனு தாக்கல் பண்ணும் பொழுதும் என்னுடைய சொத்து முழுவதுமாக என்னுடைய பிள்ளையிலேருந்து என்னுடைய மனைவியிலேருந்து என் பேர்லேருந்து என்ன சொத்து இருக்குன்ற முழு விவரத்தையும் உண்மையான விவரங்களை தாக்கல் செய்து தான் ஒவ்வொரு தடவையும் வேட்புமனு தாக்கல் பண்ணி இன்றைக்கு தேர்தல் நின்றுக்கிறேன். அதனால் என்னுடைய புத்தகம் திறந்த புத்தகம். அதில் எந்த வித மாறுபட்ட கருத்துக்கும் உங்களுக்கு இடமில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மக்களுக்காக சேவை செய்வதற்கு தொடர்ந்து சேவை செஞ்சுருக்கணும். இன்ன வரைக்கும் மக்கள் அதை ஆதரிச்சிருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் தொடர்ந்து இன்றைக்கு மக்கள் ஆதரிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இன்றைக்கி முதல் தேர்தலில் மட்டும்தான் நான் தோல்வி அடைஞ்சேன். அதிலிருந்து இன்றைக்கு ஐந்தாவது முறையாக இன்றைக்கு தொடர்ந்து நான் தேர்தலில் வேறு வேறு தொகுதியில் நின்னாலும் அந்தந்த தொகுதியில் இருக்கிற மக்கள் என்னுடைய சேவைக்கு அங்கீகாரம் கொடுத்து ஒவ்வொரு முறையும் என்னை வெற்றி பெற வச்சுருக்கிறாங்க. அவங்களுடைய நம்பிக்கைக்கு வீண் போகாத அளவில் எப்பொழுதுமே என்னுடைய சேவையை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து செய்வேன். மக்கள் மீது என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை வீண் போகாத அளவிற்கு மக்களுக்காக என்றென்றைக்கும் உழைப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
சார், நீங்கள் காங்கிரஸ் கட்சியில இருந்து அனைத்து பதவிகளையும் அனுபவிச்சுட்டு தான் போயிட்டு கட்சியை பிஜேபியில் வந்து சேர்ந்துருக்கீங்களா? இப்போ உங்களுடைய சொத்தெல்லாம் வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக சேர்ந்துருக்கீங்கன்னு குற்றம் சாட்டுகிறாரு. அதே போல் உங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை வந்து மீ இது பண்ணாலே வந்து பத்து பட்ஜெட் வந்து போடலாம் அப்படின்னு குற்றம் நேற்று கூட வந்து குற்றம் சாட்டிக்கிறாரு.
சரி, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸில் அமைச்சராக இருந்தது தான், இது மக்களுக்கே நல்லா தெரியும். எந்த சூழ்நிலை எப்படி வந்தன்றது மக்களுக்கு நல்லா தெரியும். தேர்தல் நிற்காத தேர்தலுக்கு முன்னாடி பிள்ளையை காட்டி போலம் போதும் சொன்ன கதையாக இன்றைக்கி தேர்தலுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் தேர்தலுக்கு அப்புறமா கொள்ளைப்புறமாக தேர்தலில் நிற்காதவே பதவிக்கு வந்தவர் அவர். எதனால் நாம் வெளியே வந்தோன்றது நம்ம புதுவை மாநில மக்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி பதவிக்கு குறுக்கோயிலில் பதவிக்கு வந்தவர் அவர். அப்படி என்னை தொடர்ந்து என்னை வந்து ஒரு ஓரங்கட்டி என்னை சப்ரஸ் பண்ணி முழுமையாக நான் தொடர்ந்து நான் குற்றஞ்சாட்டுவதெல்லாம் நான் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியால் தான் காங்கிரஸ் கட்சி விட்டு வெளியே வந்தோம். இன்றைக்கும் திரும்ப சொல்கிறேன், இன்றைக்கி காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற மற்ற தலைவர்களை இது பண்ணி நாங்கள் வரல. நாராயணசாமியுடைய தொடர்ந்து அவருடைய செய்கையின் அடிப்படையில் தான் இன்றைக்கும் வெளியே வந்தேன். இன்றைக்கும் தொடர்ந்து நாங்கள் இது பண்ணிகிட்ருக்குறோம். ரெண்டாவது பொறுத்த வரைக்கும் அரசியலை வச்சு சம்பாதிச்சு நான் செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இன்றைக்கி பொறுத்தோன்னா இன்றைக்கும் தொடர்ந்து மக்களுக்காக சேவை செஞ்சிட்ருக்குறோம். நாங்கள் சொந்த பணத்தை செலவு பண்ணிகிட்ருக்குறோம். இன்றைக்கி கோவிலுக்கு எல்லா விஷயத்திலும் சொந்த பணம் தான் கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி இது வரைக்கும் அவர் எந்த நேரத்தில் எந்த பணத்தை எங்கே எத்தனை கோயிலுக்கு கொடுத்துருக்கிறாரு, எத்தனை இதுக்கு செஞ்சுருக்கிறாரு, என்னதுன்றத மக்களுக்கு தெரியும். நான் சொல்ல தேவையில்லை, அது மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் அவரை சொல்லிக்கலாம். ஆனால் அவரை பற்றியான மதிப்பு மக்களிடத்தில் எப்படி இருக்குதுன்றதை முதல்ல அவர் போய் கேட்க சொல்லுங்கள். அதனால் இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்படுறவன் நான் இல்லை. யாருக்கும் பயந்து ஒளிய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் நேர்மையான முறையில் நியாயமான முறையில் எல்லா விஷயங்களும் செய்கிறவன், நியாயத்துக்கு கட்டுப்பட்டவன், நேர்மைக்கு கட்டுப்பட்டவன். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி வேலை செஞ்சிட்ருக்குன்னு தவிர இன்றைக்கி காங்கிரஸ் கட்சியிலேருந்து வெளியே வந்தேன்னா அதுக்கு முழு காரணம் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மட்டுமே.
இப்போ வைத்திலிங்கமும் சரி நாராயணசாமி சரி மண்ணாடிப்பட்டு தொகுதியில் வந்து உங்களை வந்து தோற்கடிக்கணும் அப்படின்ட்டு நேற்று வந்து பேசியிருக்காங்க. அது
அதாவது இந்த தொகுதியில் என்னை தோக்கடிக்கணும்னா இந்த தொகுதி மக்கள் முடிவு பண்ணால் தான் அது நடக்கும். இது வந்து இது வந்து நாராயணசாமியோ அல்லது எம்பி ஐயாவோ யார் முடிவு பண்ணாலும் என்ன அவங்க அவங்க நினச்சி தோக்கடிக்கிறது இல்லை. இந்த மக்கள் நினைக்கணும். மக்கள் நினச்சாதான் மக்கள் நினச்சாதான் என்னை தோக்கடிக்க முடியுமே தவிர அவங்க நினச்சி இந்த தொகுதியில் தோக்கடிக்கிறதுக்கு இல்லை. முதல்ல அவர் முதல்ல ஒழுங்காக எலெக்ஷன் அவர் ஜெயிச்சு வர சொல்லுங்கள். முதல்ல அவரை சேர்ந்து சந்தித்து வர சொல்லுங்கள், அப்புறம் பார்க்கலாம்.
ஓகே.
நன்றி.